தேதி முடிச்ச பிறகு கர்த்தர் அதை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் அற்புதத்தின் தேவன் சிஸ்டர். இப்போ ஏன் இந்த அஹ், கூட்டத்தை நாங்கள் வச்சிருக்கிறோம்னா, கர்த்தர் இன்றைக்கோ இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறார். என்ன செய்கிறாருங்க? என்ன செய்கிறாருங்க? இப்போ அற்புதம் நடக்கலைன்னு நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, அது அற்புதம் நடக்காது, சி- திரும்பி என் வாழ்க்கையில அதிசயம் நடக்காதுன்னு நீங்க விட்டுறக்கூடாது. கர்த்தரை நம்பி வரும்போது முடியாதவைகளை கர்த்தர் முடிய வைக்க வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனிமேல் எனக்கு மிராக்கல் நடக்காது, ஹீலிங் நடக்காது, பிரேக் த்ரூ வராது, சில பிளெஸ்ஸிங் வராது, சில பணங்கள் வராது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரியத்துல நீங்க ஸ்டக்கா இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறார், உன்னோடு கூட இருந்து நான் செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருக்க போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க வந்தவர்கள் எல்லாம் பாக்கியவான்கள் சிஸ்டர். நீங்க வந்தவர்கள் எல்லாம் பாக்கியவான்கள். ஏன்னா கர்த்தர் இனிலிருந்து ஒரு பயங்கரமான காரியங்களை கர்த்தர் உங்களோடு செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இது இப்போ எங்களுக்கும் இந்த வாக்குத்தத்தம் சில மாதங்களுக்கு முன்பதாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். திரும்பவும் ஆண்டவர் இதை கொடுத்திருக்கிறார். பாருங்க, ஆண்டவர் செய்யும் போது பிறர் அந்த அ- அற்புதத்தை பார்த்து எப்படி பண்ணுவாங்களா? ஆச்சரியப்படுவாங்களா? ஹல்லேலூயா. எப்படி படுவாங்க சிஸ்டர்? ஆச்சரியப்படுவாங்க. அப்படின்னா முதலாவது கர்த்தர் சொல்கிற வார்த்தை, உன்னோடு கூட இருந்து கர்த்தர் பயங்கரமான காரியங்களை செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தது பிறர் அதை பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு.